குரு பரமா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம மகேஸ்வரா தஸ்மை ஸ்ரீ குருவே குரு நம. ஐயா, நீங்கள் கேட்டிருந்தீங்க விளக்கம் சித்தர் முறைகளை வழிமுறைகளை பற்றி. நான் முத சொன்னதே அந்த ஃபஸ்ட்டு பாடத்துலேருந்து சொல்கிறேன். நல்ல குருவிடத்தில் நாடி நல்ல குரு மந்திரத்தை கற்றுக்கணும். தாய் தந்தை விட்டு இருந்து நல்ல வழியை வாசத்தை கற்றுருக்கணும். அவங்க சொல்படி கேட்டிருக்கணும். அப்போ வந்து அந்த வீட்டில் பாரம்பரியமாக தொட்டு ஒரு மந்திரம் இருக்கும். அந்த மந்திரத்தை தெரிஞ்சு வச்சுருக்கணும். அந்த மந்திரத்தை தெரிஞ்சு வச்சுருந்தா அது கூட இதை சேர்த்து சொல்லி வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக அந்த ஞானமானது கூடும். மாந்திரிகம் இல்லை, மாயம் இல்லை, மை கிடையாது. இது வந்து நம்ம உடம்பை வந்து சரி பண்ணுறதுக்காக, ஞான நிலை அடையிறதுக்காக, பிறவாய் பிறவே வேணும்னு சொல்லி கேட்குறதுக்காக தான் நாம் அந்த வந்துட்டு இந்த தீட்சை முறையில் நம்ம சொல்லித்தரோம். சிவ தீட்சை வந்துட்டு நல்ல ஒழுக்கங்களும் நல்ல நெறிகளும் குடும்பத்துக்குள்ளே வந்துட்டு எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் ஒழுக்கமான நெறியோடு மனுஷங்களை வந்து மனுஷனாக அறிஞ்சு இது சொல்கிறதுக்காக தான் அந்த குருமந்திர தீட்சைகளை நம்ம சொல்கிறது. அந்த குருமந்திர தீட்சைன்றது இதை வந்து கை கொடுக்கும் பல மாதிரியாக. இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருந்தால் அந்த சந்தேகத்துக்கு உண்டான விடையை கண்டுபிடிக்கலாம். அந்த குருமந்திரத்தினுடைய தீட்சை பெற்றிருந்தால் அது வந்துட்டு நம்ம காலங்கள் சென்று இருக்கும்போது ஒரு தைரியமாக இருக்கும். பத்து பேர் உடம்புக்குள்ளே கூட நம்ம கூட துணைக்கு வந்த மாதிரி இருக்கும். இந்த குரு மந்திரத்து மந்திரத்தை சொல்லி வர காலத்தில் பத்து பேர் துணையாக இருந்த மாதிரி இருக்கும். குரு என்பது குருவானவர் குருவானவர் அந்த குரு பீடத்துக்குள்ளேருந்து நம்மளுக்கு ஆட்சி செய்கிறவர் தான் குரு. அந்த குருவானது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம கடுமையாக உழைக்கணும். உழைக்கிறது மட்டும் இல்லை, அது வந்துட்டு நம்ம வாய் வாய் கை கால் எல்லாத்தையுமே வந்து ஒடுக்கி வாழணும். அப்போது அந்த சமயத்தில் நாற்பத்தெட்டு நாளில் அந்த குரு வந்து உங்கள் கூட பேச ஆரம்பிப்பார். அவர் பேசும் பேசும் காலத்தில் ஒரு நீண்ட தூரம் பயணம் சென்றது மாதிரி இருக்கும் நம்ம உடம்புக்குள்ளே. அப்போ அந்த மந்தம் இறங்க இறங்க உடம்புக்குள்ளே ஒரு சின்ன கணம் மாதிரி தோணும். அந்த கணம் மாதிரி தோணும் போது ஒரு சின்ன ஒரு சப்தம் வந்து நம்ம காது கெட்டு கிடைக்கும். அப்போ காலத்தில் உங்களுக்கு குரு வந்து அனுகிரகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு புரிஞ்சுக்கிறோம். குரு வந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணிட்டாரு. அப்போது அந்த சிவதீட்சை எடுத்திங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா. அந்த பிடனிக்கு பின்னாடி வந்து பிடரியில் வந்து பகவான் சனி பகவான் உட்காந்துருக்கிறாரு. அப்போ அந்த ஆறாதாரத்துக்கு மேலே மேலே இருக்கக்கூடிய பிடரியில் அவர் உட்காந்துட்டு கவிழ்ந்து இறுக்கி பிடிச்சிருப்பார். அப்போ இது வந்து மலர்ந்து கொடி போகணுன்னு கீழே பழையபடிக்கு திருப்பி கீழே அடித்து விட்டுருவார். அந்த மேலே ஏறினா தான் அந்த ஜோதி பார்க்க முடியும், பூர்ணத்தை காக்க முடியும். அந்த ஜோதி பார்க்கணும்னா ரொம்ப கடுமையாக இருக்கும். கழுத்துக்கிட்ட இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும். பிடரிக்குள்ளே பேச முடியாத அளவுக்கு இருக்கும். நாக்கு உளரும். இதுகளுக்கெல்லாம் அவர் தான் செய்யக்கூடாது. அவர் மந்திரத்தை நல்ல முறையாக கரெக்டான படிக்கு நாற்பத்தெட்டு நாள் சொல்லி வந்துட்டீங்கனால் ஒரு நாளைக்கு நூற்றி இருபத்தெட்டு மந்திரம் சொன்னால் போதும்.
ஒரு மண்டலம் சொல்லும்போது உங்களுக்கு அந்த இது பிடியிலேருந்து நீங்கள் தப்பிச்சிருவீங்க. அது தப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். குடும்பத்தில் அந்த தோஷங்கள் இருந்தால் விலகும். குடும்பத்துக்குள்ளே இருக்க வந்துட்டு சொல்லுவாங்க, நீதி தேவன் வந்து பிடிச்சிட்டாருன்னா வந்து நீ என்ன தவறு பண்ணியிருந்தாலும் ஒன்று ஒரு ஆட்ட ஆட்டாம விட மாட்டார். அது மாதிரி தான் அது வந்து கோர்ட்டில் போய் நம்ம வந்து வாதாடி வந்தது மாதிரி தான் அந்த நீதியுடைய மந்திரத்தை சொல்லும்போது, அந்த பகவானுடைய மந்திரத்தை சொல்லும்போது நமக்கு வந்து சில இதெல்லாம் இருக்கும். இந்த தியானம் பண்ணுற காலத்தில் யாரு கூட சண்டை சச்சரவு வச்சக்கூடாது. குடும்பத்தில் வந்து பேச்சுவார்த்தை அதிகம் பேசக்கூடாது. அந்த நாற்பத்தெட்டு நாள் அந்த கரெக்டான முறைக்கு இருந்தால் அந்த குரு மந்திரத்தினுடைய வழியை அவங்களே சொல்லிக் கொடுப்பாங்க. அதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு குரு என்பது குருக்கு குருக்குள்ளே இருப்பது ஒரு ஒரு வட்டம். அந்த வட்டத்துக்குள்ளே தான் தோன்றுவார் குரு. அந்த ஜோதிமயமாக வர்றதான் குரு. அந்த ஜோதி மயத்துக்குள்ளேருந்து ஒளி ஒளியாகி வந்து நாதமும் நாதம் வந்து சேர்ற இடம் தான் அந்த குரு இருக்கிற இடம். அந்த குரு இருக்கிற இடம் எங்கே இருக்கா? ஆக்ஞா சக்கரத்தில் உட்காந்துருக்காங்க. அதை திறக்கிறதுக்கு தான் இத்தனை வழி நம்ம சொல்லித்தர்றோம். நீங்கள் வந்து கரெக்டான வழிக்கு நீங்கள் வழி சென்று போனீங்களால் உண்மையை தெரிஞ்சுக்கிறவங்க. உண்மை சொல்லித் தர்றதுக்கு வழி சொல்லி தர்றது இந்த கலியுகத்தில் யாரும் குருவர் இல்லை. அந்த குருவாக இருந்தாலும் அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து நம்மளுக்கு சொல்லித்தர மாட்டாங்க. இது நான் கற்றனுடைய கற்ற பயனை நான் கற்பிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்து பணம் காசுக்காக நான் வந்து பேசுகிறேன் அப்படி கிடையாது. என்னுடைய வாழ்க்கையினுடைய நான் பட்ட இன்பத்தை உங்களுக்கு சொல்லி பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இதை பார்த்துட்டு அப்படி தள்ளி விட்டு போனாலும் சரி, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. இது வந்து வார வாரம் ஒரு வீடியோ போட்டு வரோம்னா நீங்கள் பணம் கொடுத்து நாங்கள் போட கிடையாது. நாங்கள் பணத்துக்காக ஆசைப்படுற ஆள் கிடையாது. நாங்கள் வந்துட்டு இந்த குருனுடைய இதை எத்தனை நான் வந்து இருபது வருஷம் படித்து அந்த இதை வந்து எடுத்து ஒவ்வொரு சாரமும் நான் எடுத்து நம்ம சொல்கிறோம்னு சொன்னால் அந்த குருவினுடைய அனுகிரகம் எங்களுக்கு இருக்குது. அதுபோல அதே போல் நூறு பேர்த்துக்கு நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அது நூறு பேர் ஆனது ஒரு ஒரு ஆயிரம் பேர் ஆகும். ஆயிரம் பேர் இருந்து லட்சம் பேர் ஆவாங்க. லட்சம் பேர் ஆகுது ஒரு கோடி பேருக்கு மேலே போனாலும் போகலாம். அந்த ஒரு கோடி பேர் சொல்கிற காலத்தில் இந்த நாடுக்குள்ளே வந்துட்டு குரு சஞ்சாரிப்பார். குரு சஞ்சாரித்தால் கோடி நன்மை கிடைக்கும். நம் நாட்டுக்கு நல்ல மழை பெய்யும், நல்ல வெள்ளாமை வச்சு விளையும், கம்மா கால்கள் நிறையும். நல்ல நம்ம வந்து யாருடைய எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கிறோம். நம்ம நாடு வந்து இந்தியாவிலே தமிழ்நாடு வந்து சேரும் சிறப்புள்ள நாடு. நம்ம நாடு நீர்வளம் கம்மியான நாடு. பேஞ்சிருந்தால் விளை வேணும். நீர் வேணும்னு சொன்னால் நம்மளுக்கு ஆதாரமானது நீர். அந்த நீர் இருக்கணும். நல்ல மண் வளங்கள் இருக்குது. இங்கே இந்த சேர நாட்டில் நாங்கள் இருக்கிறம்போது நாங்கள் வந்து ஆரம்ப காலத்தில் இங்கே வரும்போது நாங்கள் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருந்தோம். இப்போ இடைக்காலத்தில் ரொம்ப தாழ்ந்து போயிட்டோம். இந்த கொரோனா வந்த பிறகு இந்த கொரோனாவுக்கு என்ன வழின்னு சொல்லி அந்த பகவான்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு உங்கள் நாட்டுக்குள்ளேயே மருந்து வரும், நீங்கள் வந்து எதுவும் ஒரு கவலைப்பட வேண்டியதில்லை, வந்து காப்பாற்றுவாங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி காப்பாற்றினாங்க. வந்து எல்லை கட்டு போட்டு விடுங்கனாங்க. எல்லை கட்டு நாங்கள் போட்டு விட்டோம். நம்ம நாட்டில் இருந்து அதிகமாக உயிர் சேதம் இல்லாமல் காற்று கொடுத்தாங்க இறைவன். இதுதான் நான் கண்ட ஒரு இது நான் வந்து காசு பணம் சம்பாதிக்கவில்லை, நல்ல மனுஷாளுகள் சம்பாதிச்சிருக்கிறோம். நல்ல மனுஷங்க, நல்ல புத்தி உள்ளவங்க ஆளுகளை பார்த்துருக்குறோம். எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவங்க நல்ல மனுஷங்க தான் இருக்கிறாங்க. நம்ம வந்து நாள்தோறும் உழைச்சி தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். யாருடைய கை நாங்கள் எதிர்பார்க்காம தான் இருக்கிறோம். எங்கள் வந்து இப்போ இன்றைக்கி இந்த சித்திரக்கன்னி அன்னைக்கு உங்கள்கிட்ட நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். உழைச்சி சாப்பிடுங்க, உடம்பு நல்லா இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். நல்லதை நல்ல புத்தியை வந்து வளர்த்துக்குங்க. நல்ல புத் புத்தியில் வரக்கூடிய யோசனையை நல்லவங்களுக்கு சொல்லி கொடுத்து நல்ல முறையை பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்களும் சரி, இந்த வார்த்தையை கேட்குறவங்களும் சரி, நல்ல சீரஞ்சிறப்பாக இருப்பாங்க. உண்மையிலே வந்து சித்தருடைய வாழ்க்கை என்பது, நெறி என்பது இதுதான். சத்தியம்தான் சித்த நெறி. என்ன தவறாமல் நடக்கணும். அடுத்தவன் பொருள் மேலே ஆசைப்படாதீங்க, அடுத்தவன் பொண்டு பிள்ளை மேலே ஆசைப்படாதீங்க, அடுத்தவங்கிட்ட கடன் வாங்கி சீரழியாதீங்க. கடன் வாங்கினாலும் கொடுக்கக்கூடிய தன்மை இருந்தால் வாங்குங்க. ஒருத்தருக்கு கொடுக்க முடியாது இருந்தால் நம்ம சொந்த பந்தத்தில் கொடுத்தாலும் கடன் திருப்பி கேட்குற அளவுக்கு நீங்கள் இருக்கிற பணத்தை கொடுத்துடாதீங்க. அப்படி இல்லைன்னு சொல்லிட்டாலும் அந்த தப்பு இல்லை. அது வந்து கொடுத்துட்டிங்கன்னா திருப்பி கேட்கும்போது பகை வரும். பகை வரும்போது உறவு கெட்டு போயிடும். அதனால் அண்ணன் தம்பிக்கிட்ட பார்த்து பணம் கொடுத்து வாங்குங்க. அம்மா கிட்ட பே பார்த்து பேசுங்க. அம்மாவுக்கு வந்து வயிறு எரியும்படி பேச்சு வாங்க பேசுகிறாதீங்க. அவங்களுடைய சாபம் நம்மளுக்கு கட்டாயம் பழிக்கும். நம்ம அப்பா கிட்ட வந்து நல்ல முறையாக நடந்துக்குங்க. அவங்கக்கிட்ட எது வேணும்னாலும் கேட்டு வாங்குங்க. இல்லை வீட்டில் வந்துட்டு நம்ம அப்பாவை தானே நம்ம தெரி தெரியாமல் எடுத்துடலாம்னு சொல்லி எடுத்துடாதீங்க. அது வந்து அவங்க மனசுக்குள்ளே வந்து ஒரு சின்ன ஒரு சலனம் ஏற்பட்டால் நமக்கு நம்மளுக்கு வாழ்க்கையில் ரொம்ப தடைகள் ஏற்படும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள்லாம் ப கண்ட நாங்கள் பட்டதை உங்கள்கிட்ட சொல்கிறோம். ஒரு பொருளாக இருந்தாலும் நாலு பேர்த்துக்கு தெரிஞ்சு, அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சு தான் நம்ம பொது இடத்துலேருந்து நம்ம எடுத்து செலவு பண்ணணும். அதனால தான் அந்த குடும்பம் தான் நல்லா சீரஞ்சிறப்பமாக இருக்கும். நோய் நொடிகள் அதிகமான பெருநோய் வச்சு வீட்டுக்குள்ளே வராது. ஒரு தலைவலி காய்ச்சல் வரும், ஒரு மாத்திரை போட்டால் சரியாக வரும். நல்ல நெறிவுடைய குழந்தை பிறப்பாங்க, நல்லா படிப்பாங்க, நல்லா உங்களுக்கு உண உதவியாக இருப்பாங்க, உதவிக்கரம் நீட்டுவாங்க. உங்கள் பிள்ளைகள் நல்ல முறையாக இருக்கும். இந்த நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா குழந்தை குட்டிகள் வந்துருச்சுனால் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த நாற்பது வயசுக்கு மேற்பட்டு இருக்கவங்க இந்த மந்திரத்தை நல்ல முறையாக கடைப்பிடிச்சு வாங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் சொல்லக்கூடிய மருந்துகளை சாப்பிட்டுட்டு வாங்க, நல்லாயிருக்கும். இந்த சில பேர் விளக்கம் கேட்டிருந்தீங்க, அந்த விளக்கத்தை நாங்கள் அடியில் இதில் கொடுக்குறோம், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபோன் போட்டு கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். மற்றபடியாக வந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்கிற காலத்தில் நீங்கள் வந்து எது ஆசைப்படுறீங்களோ அதை விரும்பி சாப்பிடணும்னு சாப்பிடுங்களா சாப்பிடுங்க. உங்களுக்கு தானாகவே இந்த மந்திரம் ஏற மேற அது ஒதுங்கி போயிடும். ஒரு காட்டாற்று வெள்ளம் வரும்போது இந்த பழைய தண்ணி எப்படி ஒதுங்குமோ அது மாதிரி இந்த பழைய கஷ்டங்கள்லாம் ஒதுங்கி போன மாதிரியே உங்கள்கிட்ட இருக்கிற கர்ம வினையால் ஒழியும்.
நல்ல முறையாக இருக்கும். இந்த நெருப்புக்கு சம்மந்தமான வந்து இது அது வந்து தான் சொல்லியிருக்கான். இந்த நெருப்பு வந்து எப்போ வளருது உங்களுக்கு அந்த ஜோதிமயம் கிளம்புதோ அப்போ உங்ககிட்ட கர்ம கொஞ்சம் கொஞ்சமாக அகன்று போயிடும். சில ஆசைகள் இருக்கும், அற்பத்தனமான ஆசைகள் இருக்கும், அது தானாகவே ஒழியும். இதற்கெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நான் கண்ட இன்பத்தை வையகமே பெறட்டும் சொல்லி அந்த தகுந்த மாதிரி உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்கிறேன், அடியில் போடுறேன், நீங்கள் எடுத்து பார்த்து இது பண்ணுங்கள். அந்த மந்திரத்தை வந்து ஒவ்வொரு மந்திரத்தை நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூவாக சொல்லி ஆகணும். சொல்லி வர காலத்தில் நான் சொல்லியிருக்க வந்துட்டு மூணு மண்டலம் அதே போயிடும். ரெண்டரை மாதம் ரெண்டரை மாதம் வரும். அதே வந்துட்டு ஆறு எட்டு மாதம் ஆகும். இதை மட்டும் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு சில வீடியோவில் சில சில அறிகுறிகள்லாம் சொல்கிறேன், அதை மாதிரி பண்ணிட்டு வாங்க. நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்சு ஒரு தெய்வத்தை பற்ற வச்சு, ஒரு ஊதுபத்தியை பற்ற வச்சு நல்ல முறையாக உட்காருங்க. வடக்கு முகம் வடக்கு முகமாக இருந்து சொல்லுங்கள். அப்போ வந்துட்டு தெற்கு முகமாக இருந்து சொல்லலாம், வடக்கு முகமாக இருந்து சொல்லலாம். அது ஏன் சொல்லுதுன்னா, நம்ம வந்துட்டு ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கவங்க வந்துட்டு எது மேலே வந்து அந்த கற்பனை ஓட்டாமல் குதிரை ஓட்டாமல் இருக்கிறதுக்காக தான் தெற்கையும் வடக்கையும் சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த பக்கம் வந்து சக்தியும் இந்த பக்கம் சிவனும் ரெண்டும் ஒடுங்கும் போது உங்களுக்கு வந்துட்டு இதாகும். அப்போ மன ஒடுக்கமாகும். ஒடுக்கமாகும்போது தானாகவே பூர்ண சக்தி கிளம்ப ஆரம்பிக்கும். அது ஒரு சவுண்டு வரும் ஐயா. அந்த வந்து ரீங்கார சவுண்டு வந்தால் தான் குரு மந்திரம் பலிக்குதுன்னு அர்த்தம். அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. மூணு மண்டலம் சொல்லி பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மண்டலமாக சொல்லிட்டு வாங்க. அந்த இப்போ வந்து அஞ்சு மந்திரம் ஆயுது. அந்த அஞ்சு மந்திரத்தில் வந்து குரு மந்திரம் ஒன்று எழுதியிருக்கிறேன், அதை சொல்லிட்டு வாங்க. அது ஃபஸ்ட்டு. இப்போ வந்துட்டு அந்த சனி மந்திரத்தை சொன்ன பின்னாடி இந்த குரு மந்திரம் சொல்லுங்கள், நல்லா பலிவிதமாகும் ஐயா. இதுதான்யா அந்த சித்தரனுடைய ரகசியம். இந்த சித்தருடைய ரகசியத்தை வந்து அவ்வளோ சீக்கிரமாக எனக்கு வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க யாருமேவும். உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு இப்போ இந்த கலியுகத்தில் வந்து இந்த சித்தருடைய இதுதான் காப்பு தான், நம்ம காப்புக்குள்ளே தான் நம்ம உட்காந்துருக்கிறோம். பெருங்கொண்ட வினையிலிருந்து நம்ம அகலலாம். என்ன நல்லதே நடக்கும் குடும்பத்துக்குள்ள, என்ன நினச்சாலும் அது நடக்கும். இந்த மந்திரம் சொல்லிட்டு வர காலத்தில் சீர சிறப்பமாக வாழ்கிறதுக்கு தான் இந்த மந்திரத்தை உங்களுக்கு சொல்லிட்டு வரேன் ஐயா. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன்னு சொல்லி அகம் பிடிச்சி வெளியே சொல்லிடாதீங்க. அந்த பாவகரமாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சா படி சொல்லுவாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. அந்த ரொம்ப அதிகமான கர்ம நிலையில் இருக்கவங்கலாம் இதை எடுத்து செய்ய முடியாது அவ்வளோ சீக்கிரமாக ஐயா. இது ஏன் சொல்கிறேன், இது வந்து சித்தருடைய மரப்பு மந்திரம். உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் ஏறாது. அதே போக முனியே சொல்லியிருக்கிறார், நான் எழுதி அனுப்பிச்சிட்டேன் ஐயா சிவபெருமானே, என்ன இந்த மந்திரம் வந்து ஒரு புத்திமானுக்கும் விட்டகுறை இருந்தவருக்கும் தொட்டகுறை இருந்தவங்களுக்கும் இந்த மந்திரம் பலிவிதமாகும், இந்த மருந்துகள் உபயோகமாகும், இதுவெல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் இத்தனை நாள் வருஷம் இத்தனை வருஷ காலங்கள் நான் படித்ததுனால உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன்.
காசு பணத்துக்காக வந்து இது விலை போகிற மந்திரம் கிடையாது. நான் சொல்லித்தர மந்திரங்கள் வந்துட்டு ஒவ்வொன்றும் மணி மாதிரி இருக்கும். உங்கள் சொல்லும் போதே வந்து நல்ல முறையாக இருக்கும். நீங்கள் வந்து சொல்லிட்டு வாங்க, நல்லா இருக்கும். இந்த காசை கொடுத்து ஏமாந்து உடம்பை கெடுத்துக்கிறாதீங்க. இதை தான் நான் சொல்ல முடியும். சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.